கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை மகிமையுண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku: பதராயிருந்த உங்கள் வாழ்க்கையை கோதுமை மணியாக மாற்றி பிரகாசிக்க வைக்கிற தேவன். மத்தேயு எழுதிய சுவிசேஷ புத்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கோதுமை மணியை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியிலே சுட்டெரிப்பார். தேவ பிள்ளையே, நம் ஆண்டவர் முற்றிலும் அக்னிமயமானவர். அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையைப் போல இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் கண்ட முட்செடியில் மோசேக்கு தரிசனமான போது முட்செடியில் அக்னி ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகவில்லை. யாத்திராகமம் 3:2 வாசிக்கிறோம். பரலோகத்தின் அக்னி இறங்கி வரும் பொழுது தேவன் விரும்புகிறது போல அது நம்மை சுத்திகரிக்கும். காரணம், அது பரிசுத்த அக்னி. அந்த அக்னியினால் நமக்கு ஒருபோதும் சேதம் உண்டாவதில்லை. ஆனால் இந்த ஆவியின் அக்னியை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். யாரெல்லாம் கர்த்தருக்காக அக்னி ஜுவாலையாக மாறி பெரிய பற்றி எரிய விரும்புகிறார்களோ அவர்கள் மத்தியில் கர்த்தர் நிச்சயமாகவே இறங்கி வருவார். ஆவியானவர் நம்மில் இறங்கி வரும்போது நமக்கு விரோதமாக எழும்புகிற சகல மனுஷீக பிசாசின் மந்திர சூனிய ஆவிகளை, அந்தகார துரைத்தன வல்லமைகளை சுட்டெரித்து அவைகளிலிருந்து நம்மை முற்றிலும் விடுதலையாக்குகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பதரை எல்லாம் அவர் அக்னியினால் சுட்டெரிப்பார். கோதுமை மணியை பொதிந்திருக்கிறது தான் பதர். பதர்கள் ஒன்றுக்கும் உதவாது. காற்று அடிக்கும்பொழுது பதர்கள் பறந்து போய் பல இடங்களில் சிதறி குப்பைகளை கூறுகளாக உண்டாக்கும். அது சுகாதாரத்திற்கு கேடு. கோதுமையானது தான் ஒரு மணியாக கோதுமை என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கு அந்த பதர் ஒரு தடையாக இருப்பதினால்தான் அந்த பதர்களை கோதுமையை விட்டு பிரித்து எடுத்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, பொன்னை மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கும் பொழுது அதற்கு கூடவே அழுக்குகளும் அருவருப்புகளும் அசுத்தங்களும் ஒட்டி இருக்கும். அந்த பொன்னை அக்னியில் போட்டு உருக்கும்போது வேண்டாத அழுக்குகளும் களிம்புகளும் நீங்கி அது சுத்தமான பசும் பொன்னாக மாறிவிடுகிறது. அதுபோல கர்த்தர் உங்களை சுத்தம் பசும்பொன்னாக விளங்கச் செய்யும்படி அசுத்தங்களிலிருந்தும் மாம்ச கிரியைகளிலிருந்தும் லௌகீக இச்சைகளிலிருந்தும் உங்களை வேறு பிரிப்பார். அதிலே இந்த பூமியை சிருஷ்டிக்கும் பொழுது கர்த்தர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளிக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிகளுக்கு பங்கேது என்று சொல்லி வேறு பிரிக்கிறார்கள். 2 கொரிந்தியர் 6:15, 14, 15 வாசிக்கிறோம். சிம்சோன் மேல் ஆவியானவர் பலமாய் இறங்கின பொழுது அவரை கட்டியிருந்த கட்டுகளெல்லாம் அக்னி பட்ட நூல் போல இழுத்து போட்டது. ஏசாயா ஒரு பெரிய தீர்க்கதரிசிதான். ஆனாலும் அவரிடம் பதர்கள் இருந்தன, பாவ சுபாவங்கள் இருந்தன. தேவனுக்கு முன்பாக கண்ணீரோடு சொன்னார், ஐயோ, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள மனுஷர் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவன். அப்பொழுது அந்த அசுத்தத்தை நீக்கி சுத்திகரிக்க சேராபின்களின் ஒருவன் பலிபீடத்திலிருந்து அக்னி குரட்டை எடுத்துக்கொண்டு வந்து ஏசாயாவின் உதடுகளை தொட்டான். ஏசாயா 6:6 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அதே கர்த்தருடைய வாயிலிருந்து அநேக வார்த்தைகள் வருகின்றன. நம்முடைய வாயிலிருந்து என்ன வருகிறது? அநேகருடைய வாயிலிருந்து அசுத்த ஆபாச கோபத்தின் எரிச்சல்கள் வார்த்தையில் வெளியாகிறது. கிறிஸ்துவின் வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி இருக்கிறது? மனிதர்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி இருக்கிறது? கிறிஸ்துவுக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி வாலிப சமுதாயத்தை சீரழிக்கும்படியாகவே சாத்தான் தந்திரமாக செல்போனை கையில் கொடுத்து சமுதாய சீர்கேடுகளுக்கு அவர்களை அடிமைப்படுத்தி விடுகிறான். பலருடைய வாழ்க்கையிலே கள்ளத் தொடர்புகள், அந்நிய சிநேகங்கள், கர்த்தர் வெறுக்கிற உறவு முறைகளுக்குள் சிக்கி தவித்து கொண்டு வெளியே வர முடியாதபடிக்கு சிறைப்பட்டு போகின்றார்கள். இப்படிப்பட்ட அனுபவத்திலே கடந்து போகிறவர்களின் வாழ்க்கையில் காணப்படுவதான அற்பமான பதர்களை எல்லாம் ஆவியானவர் சுட்டெரிக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியை பலிபீடத்தில் அக்னியில் குறடு தொட வேண்டும் என்று உங்கள் வாயை, கண்களையும் சிந்தனைகளையும் இருதயத்தையும் சுட்டெரிக்கும் அக்னிக்கு உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களாக என்றால் கர்த்தர் உங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துவார்.
அவர் அப்படி செய்வதில் வல்லமை உள்ளவர். வல்லமையாய் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வார். சாபங்கள் மத்தியில் சூனிய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையை பின்தொடர்கிறதா? சுட்டெரிக்கும் ஆவியானவர் தம்முடைய அக்னியை உங்கள் மேல் ஊற்றி எல்லா விதமான சாபங்களையும் சுட்டெரிப்பார். அக்னி அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கி வரும்போது எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் சாபத்தை மாற்றுவதற்காகவே அருள்நாதர் இயேசு சாபமானார். இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். கலாத்தியர் 3:13 வாசிக்கிறோம். கர்த்தர் உங்கள் கைகளை பலப்படுத்துவாராக. ஆண்டவர் உங்களை அக்னிக்கு இரையாக வைக்கப்படும் பதராக அல்ல, அவருக்காக பிரகாசித்து ஜொலிக்கிற வெளியேற பெற்ற கோதுமை மணியாக இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து அவருக்காக நற்கந்தமாக மனம் வீசும் சுடர்களைப் போல பிரகாசிக்கவுமே உங்களை தெரிந்து கொண்டார். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். நாம் ஒருபோதும் கலங்க தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. ஏனென்று சொன்னால் பதராயிருந்த நம்மை கோதுமை மணியாக பிரகாசிக்க வைத்திருக்கிறார் நம்முடைய தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவன் பயன்படுத்தக்கூடியதான, தேவன் அதிகம் விரும்பக்கூடியதான கோதுமை மணிகளாக நாம் செயல்பட வேண்டும். பதராயிருந்து உங்கள் வாழ்க்கையை கோதுமை மணியாக மாற்றினவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை மெருகூட்டும்படிக்காக நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதான நிச்சயத்தோடு கூட நாம் தொடர்ந்து அப்படிப்பட்டதான தேவனை பின்பற்றுவோம். நமக்கு கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தத்தின்படி வேத வசனங்களை நாம் தினந்தோறும் வாசித்து அந்த வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவை நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி தொடர்ந்து கிறிஸ்துவை பின்பற்றுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.